தத்புஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாதே. உலகெங்கும் வாழும் தமிழ் அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் ஜோதிட ஸ்ரீ வர்ஷனின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய காணொளியில் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான சனி வக்ரக சஞ்சார பலன்கள். காலபுருஷ தத்துவத்திற்கு மூன்றாவது ராசியாகப்பட்ட மிதுன ராசியைச் சார்ந்த அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரக சஞ்சார பலன்கள் தரக்கூடிய யோக பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி மிக சிறப்பாக நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கோம். காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியாகப்பட்ட மிதுனம் ஒரு உபய காற்று தத்துவ ராசி. காற்று தத்துவ ராசி என்றாலே இயற்கையாகவே அவர்களுக்கு இந்த அறிவுபூர்வமான நடவடிக்கைகள், புத்திசாலித்தனம், சமயோஜித அறிவுத்திறன் இது சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக வெளிப்படும். எந்த ஒரு விஷயத்தையும் மிக சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய வல்லமை இறையருள் இயற்கையாகவே இவர்களுக்கு வழங்கியிருக்கிறது. இந்த அற்புதமான ராசியை பெற்றிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனியின் வக்ரக சஞ்சாரம் தனது வர்க்க கிரகம் என்பதனால் மிகுந்த சுபயோகத்தையே தருகிறார். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குறிப்பாக ஒன்பதாம் இடத்தில் வக்கரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் மிதுன ராசி சார்ந்த அன்பர்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய வெற்றி. தங்களுடைய முதாதையர்கள் சொத்துக்கள் வழியிலிருந்து வரக்கூடிய சுபயோக பலன்கள் யாவுமே தன்னிறைவாக வந்து சேரக்கூடிய ஒரு நிலை. ஆன்மீக பயணம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகள். ஆன்மீக பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை முறையாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதிர்பாலின சேர்க்கை வழியிலிருந்து வரக்கூடிய சுபயோக பலன்கள். ஏஜென்சி கமிஷன் துறையில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள். புதிய தொழில் முனைவோருக்கு அற்புதமான யோக காலம். வெளிநாடுகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தொழில் முன்னேற்றத்தையும் பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமைகிறது. ஸோ இந்த நேரத்தை மிதுன ராசியை சார்ந்தவர்கள் தங்களுடைய சுயஜாதக உணர்தலோடு புரிந்து கொண்டு நடக்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றிகள் கைவந்து சேரும். உபயராசியின் தன்மை என்பது இயற்கையாகவே நூறு சதவீத சுபயோக பலன்களை சுவீகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். அந்த வகையில் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் நிச்சயம் கொடுத்து வைத்தவர்கள். ஒன்பதாம் இடத்தில் வக்ரசனி என்பது கல்வியில் மிகப்பெரிய வெற்றிகளை சுவீகரிப்பதற்குண்டான சந்தர்ப்பத்தை கொடுக்கும். குறிப்பாக மிதுன ராசியை சார்ந்த மாணவ மணிகளுக்கு ஒரு எதிர்பாராத கல்வியில் திடீர் யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்போ இல்லை அரசு கௌரவத்தை பெறுவதற்குண்டான சந்தர்ப்பத்தையோ மிக அற்புதமாக வழங்குகிறது.
முதாதையர்கள் சொத்துக்கள் எல்லாமே, பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே சுவீகரிப்பதற்குண்டான சந்தர்ப்பத்தையும் இது வழங்குவது கவனிக்கத்தக்க ஒரு சிறப்பு விஷயம். அறிவுபூர்வமான நடவடிக்கைகள், தங்களுடைய நிர்வாகத்திறன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பன்மடங்கு விருத்தியை தரக்கூடிய ஒரு நேரமாக இது அமைகிறது. வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறந்த வெற்றிகளை மட்டுமே தரக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துகிறது என்பதனால் மிகுந்த விழிப்புணர்வோடு செயல்படுங்க. வெற்றிகள் உங்களுக்கு நூறு சதவீதம் நிச்சயமாக வந்து சேரும். தனது ஆறாம் பார்வையால் குடும்பஸ்தானத்தை வசீகரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் உங்களுடைய வார்த்தை பிரயோகத்தில் கடுமையான வார்த்தைகளை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை தருகிறார். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய குடும்பத்தில் வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் தேவையில்லாமல் வார்த்தை பிரயோகத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. பொருளாதார சிக்கல்கள் சில நேரங்களில் உங்களுக்கு கடுமையான மன உளைச்சலை தரலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையோடு அதை பேசி தீர்த்து கொள்வதற்குண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கிங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களோட ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை கடைபிடிங்க. அவர்களோட ஒரு அன்பு பாராட்டுதலை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது உங்களுக்கு மனோ ரீதியாக இருக்கக்கூடிய, பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கான சந்தர்ப்பத்தை தரும். அதில் எந்த மாற்று கருத்துக்கடும் கிடையாது. திருமண வாய்ப்பு என்பது திடீர்னு இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக குடும்ப வாழ்க்கை தங்களுடைய விருப்பப்படி அமைவதற்கான சந் சாத்தியக்கூறுகள் உண்டு. தங்களுடைய வருமானம் என்பது ஒரு பன்மடங்கு உயரக்கூடிய நிலையில் இருந்தாலுமே கூட செலவினங்களும் அதிகரிக்கும். இங்கே தான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்வது அவசியம். புதிதாக இடம் வாங்கிறது, நிலம் வாங்கிறது, ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தங்கத்தில் முதலீடு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் முன்னெடுத்தீங்கன்னா இந்த சுப விரயங்கள் உங்களுக்கு பிற்பகுதியில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சேர்க்கையை தரும் அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பை முன்னெடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான நேரம் இது. வருமானம் ஏதாவது ஒரு வகையில் தன்னிறைவாக வந்து சேரும். ஏன்னா வக்ரக சனி என்பது உங்களுக்கு ஒரு சிறப்பான வருமானத்தை தர காத்திருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. உங்களுடைய இனிமையான பேச்சுத்திறன் அற்புதமான வருமானத்தை வாரி வழங்கும். எனவே இந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு செயல்படுங்கள். தங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட நிச்சயம் அன்பு பாராட்டுதலை வெளிப்படுத்துவது அவசியம். அவரோட கடினமான ஒரு சொற்களை பயன்படுத்தாமல் இனிமையான வார்த்தைகளை முன்னெடுக்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உங்கள் குடும்பத்தில் நடக்கும். இந்த சனியின் வக்கரக பார்வையிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். தனது சமசப்த பார்வையால் வீரியஸ்தானத்தை வசீகரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் அரசு துறை ஆதாயத்தை பன்மடங்கு வாரி வழங்குகிறார். அரசு துறையிலிருந்து வரக்கூடிய அந்த உயரிய ஒரு பதவி வாய்ப்போ அல்லது இதுவரை வேலை வாய்ப்பில் இந்த அரசு ச சம்பந்தப்பட்ட துறையை தேடிட்டு இருந்த அந்த வேலை வாய்ப்பு சிறப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அரசு துறை வேலைவாய்ப்பை பெறுவதற்கான அத்துணை சாத்தியக்கூறுகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைகிறது. குறிப்பாக மிதுன ராசியை சார்ந்த பெண்களுக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கைகூடி வருகிறது. தங்களுடைய எதிர்காலம் சார்ந்த ஒரு புதிய திட்டமிடுதல்களையும் நீங்கள் இந்த இடத்துல முன்னெடுக்கலாம். மருத்துவத்துறை சார்ந்த துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டு. ஒரு சிறு பயணங்கள் வழியிலிருந்து மிகப்பெரிய வெற்றிகளை எதிர்பார்க்கலாம். பண்ணை தொழில், சிறு குறு தொழில்கள், சிறு வியாபாரிகளுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியை நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் பெற முடியும். ஸோ தொழில் ரீதியான ஒரு விருத்திகளை பெறுவதற்கு உங்களுடைய சிறு முயற்சி கூட அற்புதமான வெற்றிகளை வாரி வழங்க காத்திருக்கிறது. ஸோ சனி பகவானின் இந்த வக்கரக பார்வை உங்களுக்கு மிதமிஞ்சிய அளவிலான சுபயோக வாழ்வையே சுகரிப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குது. தங்களுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் யாவுமே தகர்த்தெறியப்படும். தங்களுடைய எதிர்காலம் சார்ந்த சரியான திட்டமிடுதலை நீங்கள் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உயரிய ஒரு பதவியை அலங்கரிப்பதற்கான ஒரு யோகம் உண்டு. தங்களுடைய இளைய சகோதரர்கள் வழியிலிருந்து வரக்கூடிய ஒரு உதவி உங்களுக்கு மிகப்பெரிய உந்துதலையும் மனோதைரியத்தையும் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துக்கிடம் இல்லை. இந்த சகோதர உறவு வழியிலிருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கிரும். தங்களுடைய பெற்றோருடன் ஒரு அன்பு பாராட்டுதலை நீங்கள் வெளிப்படுத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. விசேஷங்களில் சிறப்பாக கலந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தங்களுடைய குடும்பத்தில் ஒரு சுப விசேஷங்கள் எல்லாமே மிக சிறப்பாக இந்த காலகட்டத்தில் நடைமுறைக்கு வரும். அது சார்ந்த நிலைகளில் ஒரு அற்புதமான நன்மைகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்குது. அதே சமயம் இதுவரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்த நீண்ட காலமாக உங்களுடைய கனவு, லட்சியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வெற்றி கொள்வதற்கு உண்டான சந்தர்ப்பம் கைகூடி வருவது கவனிக்கத்தக்க ஒரு சிறப்பு விஷயம். தனது பத்தாம் பார்வையால் சத்ருஸ்தானத்தை வசீகரிக்கக்கூடிய சனி பகவான் கடின உழைப்பின் மூலம் மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாரி வழங்குகிறார். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு நிச்சயமாக வந்து சேரும். முதலாளிகள் வழியிலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் கிடைக்கும். கூட்டுத் தொழில் வழியிலிருந்து வரக்கூடிய அற்புதமான நன்மைகள் உங்களுக்கு முழுமையான சுபயோகங்களை தர காத்திருக்கிறது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, தொலைநோக்கு பார்வை இது சார்ந்த விஷயங்களில் எல்லாமே உங்களுடைய வெற்றி நிலைநிறுத்தப்பட்ட ஒரு தன்மையில் நன்மைகளை தர காத்திருக்கிறது. தங்களுடைய சுய ஜாதகம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக ஒத்துழைப்பை நல்கினான். அதாவது தசாபுத்திகள் உங்களுக்கு ஒரு சரியான ஒத்துழைப்பை நல்கினால் சனியின் வக்கரக சஞ்சார நிலையிலிருந்து பல அற்புதமான சுபயோக பலன்கள் நடைமுறைக்கு வரும். குறிப்பாக உணவகம் சம்பந்தப்பட்ட தொழிலோ, பண்ணை தொழிலோ, தானியம் சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி தொழிலோ, பெட்ரோல் அண்ட் லூப்ரிகன்ட் சம்பந்தப்பட்ட தொழிலோ ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிதி சம்பந்தப்பட்ட நிலைகளில் பணம் சார்ந்த விஷயங்களில் சில சிக்கல்களை எதிர் எதிர்கொள்ள வேண்டிய தன்மையை வெளிப்படுத்தும். அந்த நிலைகளிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். கை நிறைவான வருமானம் வந்து சேரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் யாவுமே மிக சிறப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். அதே சமயம் இன்சூரன்ஸ், போனஸ், கிராஜுவிட்டி இந்த நிலைகளில் மிகுந்த லாபங்களை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் என்பதை நாம் இந்த நேரத்தில் அறிவுறுத்துகிறோம். தங்களுடைய சுய ஜாதகம், பிறந்த தேதி, நேரம் மற்றும் இடம் ஆகிய மூன்று குறிப்பின் அடிப்படையிலான சுய ஜாதகம் உங்களுக்கு மிக சரியான பலன்களை வழங்கினால் இந்த கோச்சார பலனும் உங்களுக்கு மிகுந்த வெற்றிகளை வாரி வழங்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.